வெளிப்படுத்துதல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட ஏழு முத்திரைகளுக்கு என்ன அர்த்தம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒவ்வொரு முத்திரையும் உடையும் போது ஒரு புதிய எச்சரிக்கை வெளியாகும். ஆனா இந்த ரகசியத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை மறைஞ்சிருக்கு. வெளிப்படுத்துதல் புஸ்தகத்துல ஏழு முத்திரைகளா மூடப்பட்ட ஒரு மர்மமான சுருள் இருக்கு. இயேசு ஒவ்வொன்னா அதை திறக்கிறாரு. ஒவ்வொன்னும் ஒரு புது அடையாளம், ஒரு புது எச்சரிக்கையோட வருது. முதல் நாலு முத்திரைக, அது நாலு குதிரைகளை வெளிப்படுத்துது. வெள்ளை குதிரை வெற்றியோட வருது. சிகப்பு குதிரை போரைக் கொண்டு வருது. கருப்பு குதிரை பஞ்சத்தோட வருது. அப்புறம் மங்கலான குதிரை சாவேதான். அஞ்சாவது முத்திரை திறக்கும் போது நமக்கு சில சத்தங்கள் கேட்குது, நீதிக்காக இறந்தவங்களைய அழுகுற. ஆறாவது முத்திரை, பூமி அதிருது, சூரியன் இருட்டாகுது, சந்திரன் ரத்த சிவப்பா மாறுது. ஆனா கடைசி முத்திரைக்கு முன்னாடி ஒரு சின்ன இடைவெளி இருக்கு. தேவன் தன்னுடைய மக்களை 144,000 பேரை இன்னும் அதிகமா அடையாளம் கண்டு பாதுகாக்கிறாரு. இந்த முத்திரைகள் நமக்கு எச்சரிக்குது, நியாய தீர்ப்பு வரப்போகுது. ஆனா விசுவாசிகள், தேவனுடைய சொந்த மக்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. இந்த மர்மத்துக்கு நீங்க தயாரா?